Lion desert king டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
கட்சிக்கே பேர் வைக்க தெரியல, நீங்க வந்து ஆட்சியில வந்து கிழிக்க போற. உன்னை திருத்துறதுக்கே பலர் தேவைப்படுகிற போது நீ இங்க வந்து நாட்டை திருத்த போற. சிங்களவருடைய நிலம் ராஜபக்சேனுடைய கைக்கூலி ஆதாரம் இல்லை, அடையாளம் இருக்குல்ல, அதான் ஆதாரம்.
தமிழர்கள் வந்து இந்த நேரத்தை தான் பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் ஆதாரம் இருக்கா சார்? சும்மா
மாநாடே நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் என்ன மாநாடு? மாநாடு மாநாடு நடக்காது, கட்சி நடத்த முடியாது. தகுதியற்ற தற்குறிகள்லாம் வழி நடத்தினா தமிழ்நாடு விளங்கும். விஜயா உதயநிதியா? Thirumavalavan தன்னுடைய தாய்மண்கிற பத்திரிகையில தமிழர்களை தமிழ் தேசியம் வழி நடத்தாமல் இல்லாத திராவிடம் வழி நடத்துகிறது. என் சமூகத்திலிருந்து அவனுக்கு ஒரு ஓட்டு கூட விடாது.
விஜய் அவர்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க சார்.
இதெல்லாம் கற்பனை தம்பி. அப்படிலாம் நீங்க அரசியல் களத்தை பற்றி தெரியாம தம்பி, நாங்க
Kamal Hassan அவர்கள் 17 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க.
நாம் தமிழர் கட்சியினுடைய வரைவு என்பது தெளிவாக இருக்கிறது. அது தூய தமிழ் தேசியத்தை நோக்கியது. திராவிட அரசியல் என்ன? தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை, தமிழ் பண்பாட்டை, தமிழர் அரசியலை நாசமாக்குதான் உங்க அரசியலா? திராவிடம் எரிந்து சாம்பலாக போகிறது. அதனுடைய அறிகுறி தான் உதயநிதிக்கு துணை முதல்வர். MK. Stalin தான் திராவிடத்தினுடைய கடைசி முதல்வர். கருணாநிதி தமிழை ஒழிச்சதனுடைய விளைவு, தமிழ் அன்னை கொடுத்த தண்டனை தான் கருணாநிதி மகனுக்கும் கருணாநிதி பேரன் உதயநிதிக்கும் தமிழ் பேச தெரியல.
தமிழ் பேச தெரியலனாலும் அவர் தான் முதலமைச்சரா இருக்காரு.
அதுதான் தலையெழுத்து. தமிழ் இனத்தினுடைய ஒரு பெரும் வகையான ராமசாமி நாயக்கரை வந்து மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த நினைப்பது என்பது.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மள்ளர் மீட்பு கழகத்தின் நிறுவனர், தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தில் மல்லர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் மாநாடு வந்து அக்டோபர் 27 மாநாடு அறிவிச்சிருக்காரு. பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்திருக்காங்க. அதே மாதிரி அண்ணா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. திராவிட கட்சியை நோக்கி பயணிக்குது அப்படின்ட்டு விமர்சனம் பண்றாங்க. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் திராவிட கட்சியா இன்னொரு திராவிட கட்சியா?
இல்ல, மாநாடு நடக்காது தம்பி. விஜயனுடைய அரசியலும் வந்து அரசியல் பயணமும் வந்து தொடராது. தமிழ் இனத்தை ஏமாற்ற வேண்டும் என்று எவர் வந்தாலும் இயற்கை அதை அனுமதிக்காது. ஏன்னா தமிழக வெற்றி கழகம் வெற்றியெல்லாம் கிடையாது, என்னைக்குமே தொடக்கத்திலிருந்து தோல்விதான்.
இல்ல, நீங்க இதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட திராவிடம் அவர் கட்சியிலையும் இல்லை.
இல்லை இல்லை நான் சொல்றேன், நான் அதான் சொல்றேன், நான் தான் சொல்றேன்ல, எடப்பாடியினுடைய அரசியல் எப்படி நகருது, டிடிவியினுடைய அரசியல் எப்படி அப்படிதான் நகர முடியும். இந்த திராவிடம்னு வந்தால் வேறு விதமான இது கிடைக்கும். ஆனாலும் அதை சுமந்துக்கிட்டு தான் வர பார்க்குறாங்க. நான் என்ன சொல்றேன், தமிழக வெற்றி கழகம், நீங்க வெற்றி கழகத்திலே ஒற்றுப்பிழை விட்ட ஒரு பிழையான தொடக்கம்.
இல்ல, தவறுகளை சரி செய்வாங்க தானே சார்.
ஏ தம்பி, கட்சிக்கே பேர் வைக்க தெரியல, நீங்க வந்து ஆட்சியில வந்து கிழிக்க போற. ஒரு ஒரு மூன்று சொல்ல வந்து ஒரு பேரை வந்து உன்னால தமிழ்ல வந்து எழுத தெரியாத நீ வந்து ஆட்சியில வந்து என்ன வந்து சரி செஞ்சிட போற? நீயே பிழையானவனா இருக்க. உன்னைய திருத்துறதுக்கே பலர் தேவைப்படுற போது நீ இங்க வந்து நாட்டை திருத்த போற.
முதல் கோணல் முற்றுங்கோணல் தம்பி.
இல்ல, அவருடைய கட்சி பாடல் வெளியீடு,
உன் கொடியிலும் கோளாறு.
கொடியீடு, கொடியில வந்து இருக்கக்கூடிய
அதுதான் என்னது கொடி ராஜபக்சனுடைய சால்வைன்றாங்க. என்ன பதில் சொல்ற நீ?
இல்ல தமிழர் நிறம் மஞ்சள் சிகப்புங்கிறது தமிழர்களோட நிறம்.
இல்ல இல்ல, அது ராஜபக்ச நிறம், சிங்கள நிறம். நான் சொல்றேன் சிங்களவருடைய நிறம், ராஜபக்சனுடைய கைக்கூலி, சிங்களவருடைய நிறம்.
ஈழத்துல தமிழர்கள் வந்து இந்த நிறத்தை தான் பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் ஆதாரம் இருக்கா சார்? சும்மா
ஆதாரம் இல்லை, அடையாளம். அடையாளம் இருக்குல்ல, அதான் ஆதாரம். அடையாளம் இருக்குல்ல, அந்த வண்ணம் தான் அடையாளம்.
இப்ப நாம் தமிழர் கட்சி கலரும் அதே கலர் தான் இருக்கு.
இல்ல இல்ல அது தூங்கு மூஞ்சி பூன்றாங்க.
இல்ல நாம் தமிழர் கட்சி நிறமும் சிகப்பும் மஞ்சளும் தான் பயன்படுத்துறாங்க.
இல்ல இல்ல, அது கிடையாது. அது சிகப்பு மஞ்சள், அது வந்து ஈழத்தினுடைய அடையாளம். அது வந்து அரக்கு போல ஒரு வண்ணம் தான் ராஜபக்சனுடைய அடையாளம். ஏன்னா அப்ப வாகை மலர்னு சொல்லி தூங்கு மூஞ்சியை வந்து தூங்கு மூஞ்சி பூ வச்சுக்கிட்டு இருக்கிற எந்த கூறும் இல்லாம அரசியல் அறிவு கிடையாது, ஆளுமை திறன் கிடையாது. உதயநிதிக்கும் விஜய்க்குமான அந்த தொழில் ரீதியான சிக்கல், இதை பயன்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு தீய சக்தி இந்த தீய சக்தியை வந்து இறக்கி விடுது. இவ்வளவுதான். இதான்
இல்ல 200 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து சினிமாவே விட்டுட்டு வராருன்னா அது வந்து போட்டி, தொழில் போட்டின்னு சொல்றீங்க எப்படி?
200 கோடி வாங்கு, 2000 கோடி வாங்கு, அது வந்து சிக்கல் இல்லை. உனக்கு இங்க வர வேண்டிய தேவை என்ன, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் கேட்கிறோம். உன்னுடைய அரசியல் என்ன, உன்னுடைய கொள்கை என்ன? ஒரு கொடிக்கு விளக்கம் சொல்ல தெரியுதா? தேவை கிடையாது தம்பி.
இல்ல கொடிக்கு விளக்கம் வந்து மாநாட்டுல அறிவிக்கிறேன்னு சொல்லிருக்காங்க சார்.
தம்பி, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். மாநாடே நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் என்ன மாநாடு மாநாடு இருக்கீங்க? மாநாடு நடக்காது, கட்சி நடத்த முடியாது. இன்னொரு சிவாஜி கணேசன் வரிசையில வருவாங்க தம்பி. இப்படித்தான் கொண்டு வருவாங்க. இப்போ வந்து விஜயா, உதயநிதியா, இதுக்கு பின்னாடி ஒரே முதலாளி தான் அவங்களுக்கு இருக்கான். ரஜினிகாந்தா, Kamal Hassan ஆ? ரஜினிகாந்த் ஆன்மீக அரசியல், அவர் வந்து நாத்திக அரசியல், இவர் ஆத்திக அரசியல்.
இல்ல ரஜினிகாந்த் அவர்கள் வரல, தேர்தல் அரசியலுக்கே வரல.
வரல, விரட்டி அடிச்சோம், விரட்டி அடிச்சோம், தொடர்ந்து விரட்டி அடிச்சோம், அறிவிக்க வச்சோம்.
அவர் தானே சார் அறிவிச்சாரு. Kamal Hassan அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, மக்கள் நீதி மய்யம் வச்சு.
கொலுகைனா எனக்கு கொலுகைனா தலை சுத்துதுனா கொலுகைனா. அதே மாதிரி தான், அதே மாதிரி தான் கோமாளிகள்லாம் வந்து கோமாளி வேஷம் போட்டு உன் கூத்த மட்டும் பாரு, நாட்டை நாசமாக்காத.
இல்ல அக்டோபர் 27 மாநாட்டுல வந்து அவருடைய கட்சி கொடியோட விளக்கம் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கொள்கையும் அறிவிப்போம்னு சொல்லியிருக்காங்க.
நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், மாநாடு நடக்காது, உன் கொள்கை வந்து எடுபடாது, உன் ஏமாத்து பித்தலாட்டம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது.
இல்ல அவர் பேசுறது தமிழ் தேசிய அரசியல் தான் பேச போறான்னு சொல்றாங்க சார்.
யாரு
விஜய் அவர்களோட அரசியல் வந்து தமிழ் தேசிய அரசியல் தான் இருக்கு.
உனக்கு தமிழ் தேசிய அரசியல் அறிவு இருக்கா? தமிழ் தேசிய இன உணர்வு இருக்கா? தமிழ் தேசிய இன உணர்வு இருந்தா 2009 ஈழப்போரின் போது அது கொதிச்சிருக்கணும்ல அந்த ரத்தம்.
நாம் தமிழர் கட்சியும் பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துனாங்க, விஜய் அவர்களும் பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்துறாங்க. Seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியை கேள்வி கேட்காம விஜய் அவர்கள் மரியாதை செலுத்துறதுக்கு வந்து விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு.
தம்பி, தமிழ் தேசியம் திராவிடத்தால் ஏமாற்றப்பட்டது. தமிழ் தேசியம் வந்து திராவிடத்தால் ஏமாற்றப்பட்டது. இந்த சரியான தமிழ் தேசியத்தை புரிஞ்சுக்கிட்டு பலர் வந்து பேசி பின்னாடி வந்து அதுல பின்வாங்கி போன வரலாறு அதுக்கு Thirumavalavan ஐ நம்ம வந்து சொல்ல முடியும். Thirumavalavan தன்னுடைய தாய்மண்கிற பத்திரிகையில தமிழர்களை தமிழ் தேசியம் வழிநடத்தாமல் இல்லாத திராவிடம் வழிநடத்துகிறது. இது அவருடைய பத்திரிகை, அவர் ஆசிரியராக இருக்கக்கூடிய தாய் மண்ணுல அட்டை செய்தி உங்களுக்கு அனுப்புறேன். அதே Thirumavalavan திராவிடம் என்பது இல்லாத ஒன்றை இருப்பதாக காட்டும் போலித்தனம்னு மேடைகளில் பேசியிருக்கிறார், ஊடகங்களில் பேசியிருக்கிறாரு. பேசிட்டு இன்னைக்கு அவருடைய போலித்தனத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அண்ணன் Seeman உடைய அந்த வருகை என்பது திராவிடர் பெரியார் திராவிடர் கழகத்திலிருந்து அந்த சிந்தனையில் இருந்து தான் அவருடைய பையன், அவருக்கு அந்த வாழ்க்கை சூழல் வந்து அவருக்கான அரசியல் என்பது தொடக்கம் வந்து அப்படி இருந்தது. ஆனால் 2009 ஈழப்போர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புரிதலை வந்து அரசியல் ரீதியாக ஏற்படுத்துது. மெய்யான தமிழ் தேசியம் இருக்குல்ல, மொழிஞாயிறு பாவாணர் தொடங்கி வச்சு அறிஞர் குணா அவனுடைய ஆய்வுகள்ல இருந்து அண்ணன் அரிமாவளவன், இப்போ நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களம் எடுத்து வைக்கிற இந்த அரசியல் வந்து இன்றைக்கு வந்து அந்த மெய்யான தமிழ் தேசியம் எல்லோருக்கும் வந்து விளங்கிருச்சு. எப்பனா 2009க்கு முன்னாடி அது விளங்கலை, விளங்க வைக்க முடியல. ஏன்னால் ஊடக வலிமை இல்லை. இன்னைக்கு சமூக வலைத்தளம் எல்லா கருத்தையும் எல்லோரும் பேச முடியும். அப்ப இன்றைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய புரிதலுக்கு பிற்பாடு அண்ணன் Seeman வந்து சரியான திசை வழியில் வந்து பயணிக்கிறாரு.
இல்ல 2009க்கு பிறகுன்னு சொல்றீங்க. 2016 தேர்தலுக்கு பிறகு கூட பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்திருக்காங்க. இன்றைக்கும் தன்னுடைய வழிகாட்டி அப்படின்னு தான் Seeman அவர்கள் சொல்றாங்க.
இல்லை இல்லை, பெரியார் வந்து ஒரு போதும் வழிகாட்டியாக இருக்க முடியாது. அண்ணன்ட்ட நாங்கள் அதை வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். அவர் திராவிடத்தை வந்து அகற்றணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறாரு. திராவிடத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ராமசாமி நாயக்கரையும் புறந்தள்ளணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். இனிமேல் வருங்காலங்களில் வந்து அதுக்கப்புறம் நீங்க சொல்லுகிற காலத்துக்கு பிற்பாடு அண்ணன் வந்து சரியான திசை வழியில் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இனிமேலும் ராமசாமி நாயக்கர் இந்த மண்ணுக்கு தேவை கிடையாது அப்படிங்கிறது தான் தமிழ் இனம் புரிஞ்சுக்கிருக்கு. இனிமேலும் நீ வந்து பெரியார்ட்ட போய் வந்து ராமசாமி நாயக்கர் நினைவிடத்துல போய் நீ வந்து மாலை ஓட்டுட்டு தொடங்குற அப்படின்னா ஒரு அரசியலை தமிழினம் அதை வந்து மன்னிக்காது.
இல்ல நீங்க குறிப்பிடுறீங்க பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தினதுக்கு பிறகு மன்னிக்காதுன்னு சொல்றீங்க. ஆனா விஜய் அவர்களுக்கு தான் அங்க வாக்கு சதவீதம் இருக்கு. அவர் வந்து 10% மேல வாங்கிடுவாங்கன்னு சொல்றாங்க. 8% இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை விட Seeman அவர்களை விட விஜய் அவர்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. சொல்லுவாங்க, சொல்ல வைப்பாங்க, சொல்ல வைக்கப்படுகிறார்கள். இது தெரியாம அரசியல் இருக்கு தம்பி. நீ வீட்டில் கற்பனையில் எப்படி சொல்லுவ? என் ஊர்ல ஒரு ஓட்டு கூட போட மாட்டான், என் பகுதியில் ஒரு ஓட்டு கூட போட மாட்டான், என் சமூகத்திலிருந்து அவனுக்கு ஒரு ஓட்டு கூட போடாது.
விஜய் அவர்களுக்கு வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குன்னு சொல்றாங்க சார். நீங்க வந்து ஓட்டே போட மாட்டேன்னு சொல்றாங்க.
இதெல்லாம் கற்பனை தம்பி. அப்படிலாம் நீங்க அரசியல் களத்தை பற்றி தெரியாம தம்பி, நாங்க
Kamal Hassan அவர்கள் 17 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க.
அதாவது சின்னஞ்சிறு வயசுல இருந்து நாங்கள் அரசியலுக்குள்ள இருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி எத்தனை காலகட்டத்துக்கு பிறகு 17 லட்சம் வாக்கு வாங்கினாங்க? Kamal Hassan 17 லட்சம் வாக்குகள் முதல் தேர்தலில் வாங்கினாங்க.
சரி, இப்ப Kamal Hassan உடைய நிலை என்ன?
இல்ல இன்றைக்கு கூட்டணிக்கு போயிட்டார் சார் அவரு.
கூட்டணிகளை தனிச்சு நியமிக்கல.
முதல் தேர்தலில் 17 லட்சம் வாக்குகள் வாங்கினாங்க.
இப்ப என்னாச்சு உங்க கதை முடிஞ்சா? கதை முடிந்ததா? படம் முடிஞ்சது, வணக்கம் போட்டாச்சு, நன்றி.
அவ்வளவுதான். அதே போலதான் விஜய்க்கும். நீ வந்து தமிழ் இனத்தினுடைய ஒரு பெரும் வகையான ராமசாமி நாயக்கரை வந்து மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த நினைப்பது என்பது இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இதன் மூலம் வந்து நீ என்ன சொல்லி இந்த இனத்திற்கு என்ன சொல்லித்தர போற, என்ன சொல்லித்தர போற? ராமசாமி நாயக்கர் எவ்வளவு பெரிய இரண்டகன் என்பதை நாங்கள் தோலுரிச்சு தொங்க விட்டுருக்கிறோம். திராவிட ஒழிப்பு மாநாடு என்று ஒரு மாநாட்டை இந்த மண்ணில் உயர்நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்று நாங்கள் நடத்தி காட்டியிருக்கிறோம். தமிழ் இனப்பகைவன் உண்மையின் உள்ளீடு என்கிற நான் எழுதிய ராமசாமி நாயக்கரையும் அவரை பின்தொடர்கிற திராவிட கயவர்களையும் தோலுரித்து தொங்க விடுகிற ஒரு ஆய்வு நூலை, ஒரு அரசியல் ஆய்வு நூலை, திறனாய்வு நூலை வந்து நான் அந்த மாநாட்டில் வெளியிட்டிருக்கிறோம். திராவிட நரியே ஓடுங்கிற 7 கருத்தியல் பாடல்களை, தமிழ் தேசிய மீட்சிக்கான கருத்தியல் பாடல்களை நாங்கள் வந்து நடனத்தோடு காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இந்த காலத்துக்கு பின்னாடி நீ வந்து ராமசாமி நாயக்கரை இழுத்துட்டு வரனா நோக்கம் என்ன? எதை நீ வந்து அடைய விரும்புற?
இல்ல, நீங்க விமர்சனம் பண்ணிருக்கீங்க, இவ்வளவு விமர்சனம் பண்ணிருக்கீங்க, திராவிடம் தவறுன்னு சொல்றீங்க, பெரியார் தவறுன்னு சொல்றீங்க. ஆனாலும் உங்கள் பக்கம் வந்து மக்கள் வரல, இளைஞர்கள் வரல.
வந்துகிட்டு இருக்கான் தம்பி, நீங்க வரலன்னு சொல்ல முடியாது. வரவிடாம தடுக்கப்பட்டாலும் வந்துகிட்டு இருக்கிறான். நான் என்ன சொல்றேன், விஜய் முன்வைக்கக்கூடிய நீ இதன் மூலம் என்ன உணர்த்த விரும்புறங்கிறதான் கேட்கிறோம். ராமசாமி நாயக்கரை அடையாளப்படுத்தி நீங்கள் என்ன இந்த இனத்திற்கு உணர்த்த விரும்புறீங்க?
இல்ல, நீங்க விமர்சனம் பண்றீங்க, இங்க இருக்கக்கூடிய பிற மொழியினரும் விமர்சனம் பண்றீங்க, இருந்தாலும்
விமர்சனம் எல்லாம் கிடையாது தம்பி. என் நிலத்துல நான் என்னுடைய அரசியல், என்னுடைய மொழி, என்னுடைய பண்பாடு அப்படி இல்லை.
உங்களுக்கு வாக்குகள் வருதா?
அதாவது ஐயா தந்தை செல்வா வந்து இந்த ராமசாமி நாயக்கர் ஈவேராவிட்ட வந்து தனி ஈழம் அமைவதற்கு ஆதரவு கேட்டபோது நாங்களே இங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கோம், நீங்க போய் வாருங்கள்னு சொல்லி ஈழ ஆதரவுக்கு மறுப்பு செய்த ஒரு கயவன் ராமசாமி நாயக்கர். தமிழ் மொழியை, அதாவது உலக அளவில் வந்து எந்த ஒரு மொழியையும் அழிப்பதற்கு இப்படி ஒருத்தன் வேலை செஞ்சது கிடையாது. தன் வாழ்நாள் முழுவதும் தமிழ் மொழியை ஒழிப்பதற்கு அரும்பாடுபட்டவன் ராமசாமி நாயக்கர். நீ இவனை வந்து எந்த வகையில வந்து நீ முன்னிறுத்தி கொண்டு வர? வீட்லையா மனைவி மக்களோட வந்து நீங்க ஆங்கிலத்தில் பேசு, வேலைக்காரியோடு ஆங்கிலத்தில் பேசு, தமிழை வந்து தாய்ப்பால் பைத்தியம்னு சொல்றது. இப்படிப்பட்ட ஒரு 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 கயவனை வந்து, ஒரு மொழி பகை, தமிழ் பகைவனை வந்து நீ வந்து அடையாளம் காட்டுறனா அடுத்த தலைமுறைக்கு
இல்ல, பெரியார்னு குறிப்பிடும் போது சுயமரியாதை, சாதி ஒழிப்பு, மாநில உரிமை இதெல்லாம் குறிப்பிடுறாங்களா? அவங்க போராடாம அவர்கள் கையில எடுக்க போறாங்க.
ஒரு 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 அதெல்லாம் பித்தலாட்டம் தம்பி, ஒரு கிடையாது, எல்லாமே ஏமாற்று வேலை. என்ன சுயமரியாதை, என்ன சுயமரியாதை? தமிழ் புலவர்களை வந்து இழிவுபடுத்துற, கம்பனை இழிவுபடுத்துற, இது சுயமரியாதையா? தொல்காப்பியன ஆரிய கூலின்னு சொல்ற, கண்ணகியை வந்து தன்மானமற்றவள்னு சொல்ற. எனவே தமிழருடைய அடையாளங்களை வந்து அழிப்பது, தமிழ் புலவர்களை வந்து இழிவுபடுத்துவது, தமிழருடைய ஆளுமைகளை வந்து கொச்சைப்படுத்துறது, இது போன்ற சல்லித்தனமான சில்லறத்தனமான பொறுக்கித்தனமான வேலை செய்த ஈவே ராமசாமி நாயக்கரை வந்து நீ தூக்கி கொண்டு வந்தால் விஜய் வந்து உன்னை அடிச்சு வரட்ட போறான்.
இல்ல, எந்த கட்சியுமே இப்போ இங்க இருக்கக்கூடிய திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இதன் பிறகு தொடங்கப்பட்ட கட்சிகள் எந்த கட்சியுமே வந்து விமர்சனம் பண்ணல. நாம் தமிழர் கட்சியும் விமர்சனம் பண்ணாங்க, பிறகுதான் பின்வாங்குறாங்களே தவிர
பின்னெல்லாம் வாங்கல தம்பி. இன்னைக்கும் திராவிடத்தை எதிர்ப்பதில் ராமசாமி நாயக்கருடைய அயோக்கியத்தனத்தை வந்து தோலுறுத்தி காட்டுவதில் நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்குது.
வழிகாட்டின்னு சொல்றாரு Seeman அவர்கள்.
அது கடந்த காலத்தில் படிப்பினை இன்றைக்கு இருக்கிற பட்டறிவுல வந்து அண்ணன் சரியா கொண்டு போறாங்க.
இல்ல, விஜய் அவர்கள் மரியாதை செலுத்திய பிறகு வந்து சொல்றாரு, தமிழர்களுக்கான தலைவர்களுக்கும் நீங்க வந்து மரியாதை செலுத்தணும்.
நீ தம்பி திராவிட ஒழிப்பு மாநாடு இல்ல, நீங்க திராவிட ஒழிப்பு மாநாடு, திராவிட ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று நடந்ததுக்கு அப்புறமும் நீ வந்து இது போன்ற காரியங்களை வந்து செய்து நீ ராமசாமி நாயக்கரை தூக்கிட்டு வரனா நீ விஜயை நோக்கி நில்லுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வரவு என்பது தெளிவாக இருக்கிறது. அது தூய தமிழ் தேசியத்தை நோக்கியது. விஜயனுடைய உன்னுடைய நீ எடுத்தெடுப்பிலே வந்து ராமசாமி நாயக்கரை வந்து இங்க வந்து அடையாளம் காட்டுறனா உன்னை வந்து நாங்கள் எப்படி இந்த இனம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீ மீண்டும் இந்த தமிழ் சமூகத்தை வந்து முட்டாளாக்குகிற வேலையை வந்து நீ செய்யக்கூடாது. ராமசாமி நாயக்கருடைய நடைமுறையை கொள்கையை உன்னால் பின்பற்ற முடியுமா? விஜய்கிட்ட கேட்கிறேன், ராமசாமி நாயக்கருடைய கொள்கையை உன்னால் பின்பற்ற முடியுமா? அயல்நாடுகளுக்கு சென்று நிர்வாண சங்கத்துல வந்து சேர்ந்து எடுத்து மாட்டி வச்சு அழகு பார்த்தவர் மாட்டி வைக்க முடியுமா?
இல்ல, பல்வேறு கருத்துக்கள் வந்து இது உண்மை இல்லை, பொய்யான தகவல்கள்னு சொல்றாங்க.
தம்பி, என்னிடத்தில் ஆதாரம் இருக்கு, என்னுடைய நூலில் பதிவு செஞ்சிருக்கிறேன், அதை உங்களுக்கு இப்ப அனுப்புறேன். ஆதாரம் இல்லாமல் எதையும் பேச வேண்டிய தேவை வந்து கிடையாது. அதுவும் செந்தில் மல்லர் எங்கேயும் வந்து அப்படி ஆதாரம் இல்லாம எந்த கூற்றையும் பேச மாட்டான்.
இல்ல, விஜய் அவர்களே குறிப்பிடுறாங்க, காமராஜர் அவர்களை குறிப்பிட்டிருக்காங்க, அதே மாதிரி பெரியார் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள் நல்ல கருத்துக்களை எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்க.
நீங்க நல்ல கருத்தை தான் சொல்றேன். இது இந்த கருத்தை நீ நல்ல கருத்தை இல்லையே. ஒரு மொழியை அழிக்க, இனத்தை அழிக்க, பண்பாட்டை பாழ்படுத்த, பெண் உரிமை வேணும், பெண் சுதந்திரம் வேணும்னா கர்ப்பப்பைய அறுத்து எடுக்கணும்ன்றான் அந்த ஆளு. நீ உன் வீட்டுல உள்ளவங்களுக்கு கர்ப்பப்பைய அறுத்து எடுப்பியா? சொல்லுங்க தம்பி. கல்யாண முறைங்கிறதே ஒழிக்கணும்ன்றான், திருமணமே கூடாதுங்கன்றான். இப்ப முன்னுக்கு பின் முரணான ஒரு முட்டாளை, ஒரு அடிப்படை அறிவில்லாதவனை வந்து பகுத்தறிவாதி என்று சொல்லுவது எந்த வகையில் வந்து நியாயமா இருக்கும்ன்றேன். திராவிடம்ங்கிறது வந்து இப்ப சமஸ்கிருத சொல்லுன்னு சொன்னா காஃபிங்கிறது வந்து ஆங்கில சொல்லுதான், அதுக்காக வந்து காப்பி குடிக்காம இருக்கான்றான். இப்படிப்பட்டவனா பகுத்தறிவாதி?
இல்ல, வெறும் பெரியார் எதிர்ப்பு, திமுக, பெரியார் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திராவிடம் எதிர்ப்பு, இது மட்டுமே அரசியலா?
இல்ல இப்படிப்பட்டவனா பகுத்தறிவாதி? தம்பி, அது ஒன்றை ஒன்றை இல்ல ஒன்றை ஒன்றை ஒன்று பெரியாரே ஒரே இல்ல அது இல்ல அதை விடுங்க.
கருணாநிதி அவர்களையும் Seeman அவர்கள் சமீபத்துல ஒரு பாடல் பாடி கருணாநிதி அவர்களையும் விமர்சனம் பண்றாங்க. இது மட்டும் தான் தமிழ் தேசிய அரசியலா?
நான் வந்து இந்த தமிழ் தமிழ் இல்ல தமிழ் மொழி இல்ல இல்ல உங்க அரசியல் என்ன?
இப்ப சமீபத்துல Sattai Duraimurugan ஒரு பாடல் பாடினாரு.
உங்க அரசியல் என்ன? திராவிட அரசியல் என்ன? தமிழ் மொழியை, தமிழ் இனத்தை, தமிழ் பண்பாட்டை, தமிழர் அரசியலை நாசமாக்குதான் உங்க அரசியலா?
அதிலிருந்து நாங்கள் தற்காத்து கொண்டு எங்களுடைய அரசியலை மீட்பதற்கு நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் தம்பி. இன்னைக்கு எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்லி தமிழை ஒழித்தார்களா இல்லையா? இந்த கருணாநிதி தமிழை ஒழிச்சதனுடைய விளைவு, அதற்கு இந்த இயற்கை தமிழ் அன்னை கொடுத்த தண்டனை தான் கருணாநிதி மகனுக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் கருணாநிதி பேரன் உதயநிதிக்கும் தமிழ் பேச தெரியல, தமிழ் எழுத தெரியல, வாசிக்க தெரியல.
தமிழ் பேச தெரியலனாலும் அவர் தான் முதலமைச்சரா இருக்காரு.
அதுதான் தலையெழுத்து. அதை மாற்றி அமைக்கத்தான் வேலை செய்யறோம்.
நாளைக்கு செப்டம்பர் 28 வந்து துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் முன்னிறுத்த போறாங்கன்னு சொல்றாங்க.
விளங்கும், ரொம்ப அவசியம் தம்பி.
அவர்களும் ஆட்சி அதிகாரம் அவங்க கையில தானே சார் இருக்கு.
தம்பி, அதாவது ஒரு விளக்கு அணைய போகுதுன்னா கொஞ்சம் அப்படியே சுடர் விட்டு தான் எரிஞ்சுதான் அணையும். திராவிடம் என்கிற தமிழினத்திற்கு ஆகாத அந்த விளக்கு கூட கிடையாது, அது ஒரு நெருப்பு. அது அணைய போகுது, அது சாம்பலா போக போகுது, அது சாம்பலா போக போகுது.
ஆனா மக்கள் ஏற்கிறாங்கல்ல. udhayanidhi stalin அவர்கள் கட்சியில வந்து எம்எல்ஏ ஆகி அதன் பிறகு அமைச்சராகி பல்வேறு திட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதன் பிறகு அவர் தான் வழி நடத்த போறான்னு சொல்றாங்க. மக்கள் ஏற்கிறாங்க தானே.
தகுதியற்ற தற்குறிகள்லாம் வழி நடத்தினா தமிழ்நாடு விளங்கும் தம்பி. திராவிடம் எரிந்து சாம்பலாக போகிறது. அதனுடைய அறிகுறிதான் உதயநிதிக்கு துணை முதல்வர். மீண்டும் சொல்லுகிறேன், மு.க. ஸ்டாலின் தான் திராவிடத்தினுடைய கடைசி முதல்வர்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, வணக்கம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸ வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல.
ஸ்ட்ரெங்க் எனக்கு.
2D entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.